அம்மா வலிக்குது என்று மெலிதாக கூவினாள் கவிதா ஹாலில் முகசவரம் செய்து கொண்டிருந்த ரமேஷ் அவளது குரல் கேட்டு பதட்டமாய் சமையல் அறைக்குள் விரைந்தான் என்ன ஆச்சு கவி ஒண்ணுமில்லப்பா இட்லி குக்கர் திறக்கும் போது ஆவி கையில பட்டுடுச்சு விரலை ஊதிய சொன்னாள் கவிதா ஐயோ என்னம்மா இது பார்த்து வேலை செய்ய கூடாதா இனிமே நீ சமையல் வேலையெல்லாம் செய்ய வேண்டாம் பேசாம ஒரு ஆளை போட்டுக்கலாம் முதல்ல கையை காட்டு பர்னால் போட்டு விடுறேன் சாயந்தரம் சரியாகலன்னா டாக்டர் கிட்ட போகலாம் பரபரத்தான் ரமேஷ் மேஷ் என்னங்க இது சமையல் அறையில இதெல்லாம் ரொம்ப சாதாரணம் ஒரு சின்ன கடுகு சைஸ் கொப்பலம் அதுக்கு போய் இவ்வளவு ஆர்ப்பாட்டமா தானே சரியாகிடும் யாராவது கவிதா ரமேஷ்கும் கவிதாவிற்கும் திருமணமாகி இரண்டு மாதங்கள் தான் ஆகின்றன பெற்றோர் பார்த்து வைத்த திருமணம் தான் ஆனால் பார்த்த முதல் கணமே ஒருவரை ஒருவருக்கு பிடித்து போய் இந்த இரண்டு மாதங்களில் உயிருக்குயிராய் ஆகிவிட்டார்கள் கவிதாவுக்கு தலைவலி காய்ச்சல் என்று வந்தால் அவள் அவஸ்தை என்னமோ ரமேஷ் ஆர்ப்பாட்டம் பண்ணிவிடுவான் ரமேஷின் பெற்றோர் ஊரில் பெரிய இருக்கிறார்கள் மருமகளை மகள் போல பாவிப்பவர்கள் தங்கள் ஒரே பேரன் அருமையாக சென்னையில் இவர்கள் இருவரும் தான் இருவருமே தனியார் அலுவலகங்களில் பணிபுரிகிறார்கள் திருமணமான முதல் வாரத்திலிருந்தே மாமியாரையும் மாமனாரையும் தங்களுடன் வந்து தங்கி விடுமாறு வற்புறுத்தி கொண்டே இருக்கிறாள் கவிதா இப்போதான கல்யாணம் ஆகியிருக்கு கொஞ்ச நாள் போகட்டும் உனக்கு துணை தேவைப்படுற காலத்துல கண்டிப்பா நாங்க வந்துருவோம் என்று கூறி சிரித்தார் லட்சுமி அம்மாள் அவர் கூறிய துணை தேவைப்படும் காலம் கூடிய விரைவில் வந்தது இருவருமாக பெண் மருத்துவரிடம் சென்று கர்ப்பத்தை உறுதிப்படுத்தி கொண்டு வந்ததும் முதல் வேலையாக மாமியாருக்கு தான் போன் செய்தால் கவிதா அவருக்கு மிகவும் சந்தோஷம் எனக்கு உடனே வந்து உனக்கு வாய்க்கு வகையா செஞ்சு போடணும்னு தான் இருக்கு ஆனா இங்க குமாருக்கு அம்மா போட்டிருக்கு ரமேஷோட அண்ணாவுக்கு இந்த நேரம் பார்த்து வெளியூர் போற வேலை அதனால உடனே வர முடியாதுமா நிலம சரியானதும் உடனே புறப்பட்டு வர்றோம் என்று சற்றே வருத்தத்துடன் கூறினார் சொன்னார் போல் நாற்பது நாட்களில் முகமெல்லாம் பூரிப்புடன் வந்து சேர்ந்தார் அதற்குள் மசக்கை படுத்தி எடுக்க ஆரம்பித்து விட்டது முனுக்கென்றால் பதறிவிடும் ரமேஷ் இந்த நாற்பது நாட்களில் ஆர்ப்பாட்டம் செய்து விட்டான் மகனை பார்த்த லட்சுமி திருக்கிட்டாள் ஏண்டா உனக்கு என்னடா ஆச்சு உடம்பு சரியில்லைனா சொல்லக்கூடாதா அப்பாவையாவது துணைக்கு அனுப்பி இருப்பேன்ல இப்படி இழைச்சு போயிட்டியே ஏமா அவன் தான் சொல்லலனா நீயாவது போன்ல பேசும் போது சொல்லி இருக்கலாம்ல என்று கவிதாவிடம் ார் கவிதாவிடம் தர்ம சங்கடத்துடன் கூடிய புன்னகை அம்மா உங்க பிள்ளைய பத்தி உங்களுக்கு தெரியாதா என்னோட விட இவரை படுத்துடுச்சு ரெண்டு மூணு சேவ் கூட என்னமோ எனக்கு பெரிய வியாதி வந்துட்ட மாதிரி நீங்களாவது சொல்லுங்கம்மா அட பாவி கல்யாணமானா மாறிடுவேன்னு நினைச்ச நீ இன்னமும் அப்படியே தான்டா இருக்க அவரும் சிரிக்க ஆரம்பித்தார் சின்ன வயசுல இருந்து இப்படிதாமா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா துடிச்சு போயிடுவான் பின்னாடியே சுத்தி சுத்தி வருவான் அவனுக்காகவாவது நான் சீக்கிரம் தேரணும்னு நினைச்சுக்குவேன் அம்மா நெகிழ்ந்தால் கவிதா இதே வேற மாமியாரா இருந்தா தம் மேல பிரியம் பொண்டாடி கிட்ட அதே மாதிரி பிரியம் காண்பிச்சா தாங்க மாட்டாங்க நல்லா வம்சம் உறவு வளரணும் தான் கல்யாணம் அப்படி வீட்டுக்கு வர மருமக கிட்ட பிரியம் காட்டாம பொறாம படுறது சின்னத்தனம் என்று அதை சாதாரணமாக்கினார் போதும் போதும் மாமியாரும் மருமகளும் கொஞ்சம் குழாவுனது மனுஷன் படுற பாடு தெரியுதா உங்களுக்கு கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்க அம்மா என்னம்மா நீங்களும் அவளோட சேர்ந்துகிட்டு கடுப்பானான் ரமேஷ் டே போடா போய் ஒழுங்கா சேவ் பண்ணி குளிச்சுட்டு வாடா அதான் நாங்க வந்துட்டோம்ல இனிமே உன் பொண்டாட்டிய பத்திரமா பாத்துக்கிறோம் நீ கவலைப்படாம ஆபீஸ்க்கு போயிட்டு வா மகனை விரட்டினார் அன்னை நாட்கள் பறந்தன அம்மா இல்லாத கவிதாவை பிறந்த வீட்டுக்கு அனுப்பாமல் தானே அன்னையா இருந்து பார்த்து கொண்டார் லட்சுமி கவிதாவிற்கு மசக்கை நின்று விட்டது ஆனால் கை கால் குடைச்சல் படுத்தி எடுத்தது இதற்கிடையில் ரமேஷின் நடவடிக்கை அவளுக்கு புதிராய் இருந்தது அது வேறு மனதை கலக்கியது இப்போதெல்லாம் அவளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் முன்பு போல பதட்டப்படுவதில்லை அம்மாவோட டாக்டர் கிட்ட போயிட்டு வா என்றான் அவளுக்கு வேண்டிய மருந்து மாத்திரை டானிக் என்று வாங்கி குவிப்பதிலோ முடிந்த போதெல்லாம் மருத்துவரை பார்க்க அழைத்து போனதிலோ இன்னது சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் உடனே வாங்கி வந்து தருவதிலோ குறை இல்லை ஆனாலும் ஏதோ ஒன்று முரணாய் தோன்றியது கவிதாவிற்கு இது கவலைப்பட வேண்டிய விஷயம்தான் என்றோ சந்தேகம் கூட வந்தது டாக்டர் சொன்ன தேதிக்கு இன்னும் பத்து நாட்கள் தான் இருந்தது அன்று எழுந்ததிலிருந்து ஏதோ தவிப்பாக இருந்தது கவிதாவிற்கு உட்கார முடியாமல் நிற்கவும் முடியாமல் ஏதோ செய்தது கணவனுக்கு காலை உணவை மீது எடுத்து வைத்துக் கொண்டிருந்த கவிதாவை சுளீர் என்ற இடுப்பில் வழி தாக்கியது அம்மா என்று சத்தமாகவே அலறிவிட்டாள் அலுவலகத்திற்கு தயாராகி கொண்டிருந்த ரமேஷ் எட்டி பார்த்தான் இவள் வழியில் அவதிப்படுவதை பார்த்து நேராக சமையல் இருந்து அம்மாவிடம் கைவேலையை அப்படியே போட்டுவிட்டு முந்தாணியில் கைகளை தொலைத்தவாறு பரபரப்பாக வந்தார் என்னம்மா இடுப்பு வலிக்குதா நல்லா மூச்சு ஆழமா இழுத்து விடு நான் கொஞ்சம் கஷாயம் எடுத்துட்டு வரேன் பொய் வழியா இருந்தா நின்னுடும் என்று கஷாயம் போட்டு கொடுத்தார் அடுத்த ஒரு மணி நேரத்தில் கஷாயத்துக்கோ ஒத்தடத்துக்கோ கட்டுப்படாமல் பதினைந்து இடமிடங்களுக்கு ஒருமுறை விட்டு விட்டு கடுமையான வழி வரவே இது பொய் வழி இல்லை என்று நிச்சயத்துக் கொண்டார் லட்சுமி ரமேஷ் நான் போய் ஆஸ்பத்திரிக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன் நீ கால் டாக்ஸிக்கு லீவ் சொல்லிடு கவிதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடலாம் ரொம்ப நேரம் தாங்காது சீக்கிரமே பிரசவம் ஆகிடும் நான் வர வரைக்கும் உன் பக்கத்துல உட்கார்ந்துரு மலமளம் உத்தரவிட்டார் அம்மா சொன்ன மாதிரியே போன் செய்து விட்டு கவிதாவின் பக்கத்தில் வந்தமர்ந்தான் ரமேஷ் அவன் பக்கத்தில் அமர்ந்ததே ஆறுதலா இருந்த கவிதாவிற்கு அவன் முகத்தை பார்த்ததும் திடுக்க து தவிப்பு பரபரப்பிற்கு பதில் இருக்கமாய் இருந்த அந்த முகத்திலிருந்து அவளால் எதையும் கண்டு கொள்ள முடியவில்லை சில மாதங்களுக்கு முன் இத்தன கொப்பளத்திற்கு ஆர்ப்பாட்டம் செய்தவரா இவர் என் மேல் என்ன கோபம் ஏன் இத்தனை இருக்கம் இவர் முகத்தில் ஒருவேளை பெண் குழந்தை பிறந்து விடுமோ என்ற கவலையா ஆனால் அவர்கள் வீட்டில் யாருமே இதுவரை ஆண் குழந்தைதான் வேண்டுமென்றோ பெண் குழந்தை என்றால் மட்டும் என்றோ நினைத்ததில்லையே குழம்பி தவித்த அவளை சாட்டையால் சொடுக்கியது போன்ற வழி நினைவிற்கு கொண்டு வந்தது கண்களில் லேசாக கலக்கம் தெரிந்தாலும் முகத்தில் இருக்கம் குறையவில்லை ரமேஷ்க்கு ரமேஷின் தொடுகையை உணர்ந்து கண்விழித்த கவிதா மிகவும் சோர்வாக இருந்தால் கவி ஏதாவது குடிக்கிறியா எப்படிடா இருக்க ஆறுதலான ரமேஷின் குரலை கேட்டதும் கவிதாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது என்னம்மா ஏன் உடம்பு வந்துடும் அழதடா பிளீஸ் என்ன பண்ணதுன்னு சொல்ல என்ன கோபம் நான் என்ன தப்பு பண்ண அழுது கொண்டே கேட்டாள் கவிதா கோபமா இல்லையா என்னடா சொல்ற ஆச்சரியமானா ரமேஷ் பின்ன முதல்ல எல்லாம் எனக்கு ஒரு தலைவலி வந்தா கூட தாங்க மாட்டீங்க ஆனா இந்த ஐந்து மாசமா நான் உடம்ப முடியாம கஷ்டப்பட்ட போயெல்லாம் நீங்க பக்கத்துல இல்லாம அம்மா கிட்ட சொல்லு அம்மா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களே கஷ்டப்பட்டு இருக்க எனக்கு மட்டும் உன்னோட வழி கொடுக்கலையா என்ன அம்மா ஊர்ல இருந்து வந்து நம்ம கூட இருக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே என்கிட்ட டே ரமேஷ் நீ பாட்டுக்கு சின்ன சின்ன தலைவலி காய்ச்சலுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ற அவ என்னடா உன்னோட கலாட்டவுக்கு பயந்துக்கிட்டே உடம்பு சரி முடியலன்னா கூட வெளியே சொல்ல பயப்படுறா கர்ப்பமா இருக்கிற பொண்ணு அவ பாட்டுக்கு சீரியஸ்னஸ் தெரியாம எதையும் வெளிய சொல்லாம இழுத்து போட்டுக்க போறா நீ படுத்துற பாட்டுல வலி வந்தா கூட வெளிய சொல்ல மாட்டா போல இருக்கு அப்படி ஏதாவது பண்ணினா கொஞ்சம் ஆபத்தாயிடும் நீ கொஞ்சம் அடக்கி வாசின்னு சொல்லி பயமுறுத்திட்டாங்க அதனாலதான் மனசுக்குள்ள எவ்வளவு தவிப்பிருந்தாலும் வெளியே கண் வச்சுக்காம இருந்தேன் காத்தால நீ வழியில துடிச்சப்போ எனக்கு அழுகியே வந்துருச்சு தெரியுமா மனசு லேசானது போல் இருந்தது கவிதாவிற்கு இந்த ஐந்து மாதங்களில் என்னவெல்லாம் நினைத்து கஷ்டப்பட்டு விட்டால் என்னமா கவிதா மயக்க தெளிஞ்சு தெரிஞ்சிருச்சா இப்போ எப்படி இருக்கு பாரு என் பேத்தி உண்ணாட்டமே அழகா இருக்கா வெளியே நின்றிருந்த கணவரிடம் குழந்தையை காண்பித்து விட்டு வந்த லட்சுமியின் குரல் கேட்டது தனது நன்மைக்காக யோசிக்கும் அன்பான மாமியார் ஒதுங்கி இருந்தே இவளது தேவைகளை கவனித்துக் கொள்ளும் மாமனார் தனக்கு ஒன்று என்றால் தாங்காமல் தவித்துப் போகும் கணவன் போதா குறைக்கு அழகான புதுப்பூவாய் திருமகளாய் ஒரு மகள் இதற்கு மேல் என்ன வேண்டும் என்ற நிறைவுடன் புன்னகைத்தாள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க